ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா. இப்போ குருவாயூர் கோவில்ல கிருஷ்ணன். குருவாயூர் கோவில்ல உள்ள போனீங்கன்னா பிரகாரத்துக்குள்ள போய் சுத்திட்டு வரும்போது பெரிய ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு உருளி, பெரிய உருளியா இருக்கும். அந்த உருளியில சிகப்பு மணி, அதாவது பிள்ளையார் மணி மாதிரி இருக்கும் இல்லையா, இந்த கண்ணுக்கு வைப்பாலே அந்த மணி நிறைய கொட்டி வச்சிருப்பா. அதுல காயினும் போட்டு வச்சிருப்பா. அந்த மணி, அந்த சிகப்பு மணி, அதன் பெயர் மஞ்சாடி அப்படின்னு பெயர். அந்த விதையின் பெயர் மஞ்சாடி. கேரள கிராமத்தில் ஒரு பாட்டி தன் குழந்தைகளுக்கெல்லாம் கல்யாணம் எல்லாம் பண்ணி கொடுத்துடுறா. கல்யாணம் எல்லாம் பண்ணி கொடுத்தா அவளோட கடமைகள்லாம் முடிஞ்சிடுறது. அவ அங்க இருந்துட்டே அந்த குருவாயூர் கோயிலுக்கே போனதில்லை. ஏன்னா அவ ரொம்ப கஷ்டப்படுறவ, ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த குழந்தைங்களை நன்னா வளர்த்து ஆளாக்கி ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. இப்போ குருவாயூர் போகணும், அது ஒரு பஸ் வேறோ இதுவோ அதை போட்டுன்னு போறதுக்கு கூட அவளுக்கு வசதி இல்லை அந்த பாட்டிக்கு. ஸோ அவ என்ன சொல்லிட்டா, இனி உயிரோட இருக்கிறதுக்குள்ள எப்படியாவது ஒரு முறையேனும் குருவாயூர் போயிட்டு வந்துடணும், கண்ணனை தரிசனம் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு குருவாயூர் கிளம்புறா. கண்ணனை பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா கிளம்பியாச்சு. தீர்மானம் பண்றா, அதாவது நம்ம கிளம்பிடணும், எப்படியாவது கிளம்பிடணும்னு தீர்மானம் பண்ணும்போது கண்ணனுக்கு என்ன எடுத்துட்டு போகலாம் அப்படின்னும் போது அவள் தோட்டத்துல பின்னாடி அந்த மஞ்சாடி விதை நிறைய இருக்குமா, அதெல்லாம் சேகரித்துக்கிறா. சேகரிச்சு கொண்டு போலாம் அப்படின்னு நினைச்சிட்டு எடுத்துக்கிறா எல்லாத்தையும். போகும் வழியெல்லாம் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு சத்திரத்துல தங்கி சாப்பாடு சாப்பிட்டுட்டு இரவு அங்க உறங்கி விட்டு திரும்பவும் காலை எழுந்து கிளம்புவாள். அங்க இருக்கிறவெல்லாம் கேட்பாளாம், எதற்கு பாட்டி இந்த வயதான காலத்தில் போறீங்கன்னு கேட்பாளாம். எப்படி இந்த தள்ளாம வேஷத்துல போறேள், போகாதீங்கோளே அப்படின்னு சொல்லுவாள். ஆனா அதையெல்லாம் அவ காதுலயே வாங்கிக்க மாட்டாளாம். நடந்துட்டே இருப்பாளாம். நடந்து வந்தாச்சு குருவாயூருக்கு. எவ்வளவு நாள் ஆறுது தெரியுமா? 46 நாள் ஆறுதான். குருவாயூர் வந்து சேர்றதுக்கு 46 நாள் ஆறுது. அன்னைக்கு அவ வந்து சேர்ற நாள், அந்த பாட்டி வந்து சேர்ற நாள் மலையாள வருட பிறப்பு. இந்த மலையாள வருட பிறப்பு ஒரு ஒரு வருஷமும் கேரள வருட பிறப்பு அன்றைக்கு கேரள மன்னன் குருவாயூர் கோவிலுக்கு ஒரு யானையை காணிக்கையா கொடுக்கறது வழக்கமா. அப்ப அந்த வருஷமும் பெரிய யானைய கண்ணனுக்கு காணிக்கையா கொடுக்கறதுக்காக மிகப்பெரிய ஏற்பாடுகள்லாம் செஞ்சு அந்த மன்னன் கோவிலுக்கு வந்தாராம்.
அந்த ராஜா கோவிலுக்கு வந்ததால பொதுமக்கள் எல்லாரையும் கோவிலுக்குள்ள விடாம காவலர்கள்லாம் தடுத்து நிறுத்தினாலும். எப்பயுமே இந்த ராஜாலாம் வரான்னா ஆசையா எல்லாரும் நின்று பாப்பா இல்ல. இப்ப நம்ம எப்படி சிஎம் வராருன்னா அப்படியே பார்ப்போம் இல்லையா நின்று, அந்த மாதிரி ராஜா வராருன்னா அவ்வளோ ஆசாசியா நின்று அவள்லாம் நின்று பாக்குறாள். ஆனா கட்டுக்கடங்காம கூட்டமா. ஏன்னா அன்னைக்கு வருஷ பிறப்பு வேற. அந்த அந்த சுத்தி இருக்கிற கிராமத்து ஜனங்க ஃபுல்லா அங்கதான் இருக்கா. அப்படி தடுக்கப்பட்ட கூட்டத்துல, அதாவது இந்த காவலர்கள்லாம் தடுத்து நிறுத்திட்டா, யாருமே உள்ள போக கூடாது, ஏன்னா ராஜா வர்றார், அதனால இப்போதைக்கு கோயிலுக்குள்ள யாருமே போக கூடாதுன்னு தடுத்து நிறுத்திட்டா. அப்படி தடுக்கப்பட்ட கூட்டத்தில் ஒரு ஓரமா நின்னுட்டு கண்ணனை தரிசனம் பண்றதுக்காக காத்துண்டு இருந்தாள் அந்த பாட்டி. பக்தர் கூட்டம் அதிகமாயிட்டே போறதான். இதெல்லாம் கவனிச்ச காவலர் ராஜா கண்ணனை பார்த்துட்டு கிளம்புற வரைக்கும் யாரும் உள்ள அனுமதி கிடையாது, எல்லாரும் இங்க இருந்து கலைஞ்சு போங்க அப்படின்னு சொல்லி காவலர்லாம் அவளோட பலத்தை பிரயோகம் பண்ணி அப்படி ஒரு தள்ளு தள்ளி விடுறாள். உடனே மக்கள் இல்லாம அலறி அடிச்சுட்டு ஓடுறாளாம், ஒருத்தர் மேல ஒருத்தர் உழுந்துட்டு ஓடுறா. பயங்கரமான தள்ளு முள்ளு ஏற்படுறது. அந்த தள்ளு முள்ளுக்குள்ள அந்த பாட்டி மாட்டின்றுறா. அந்த வயதான பாட்டியை கீழே தள்ளி விட்டுறா. அந்த பாட்டி கதறா, தன் உயிரோடு இருக்கிறதுக்குள்ள எப்படியாவது இந்த கண்ணனை பார்த்துட மாட்டோமா, தன் உயிருக்கும் மேலான கண்ணனை ஆசையா பார்க்க வந்த எனக்கு இப்படி ஒரு இதுவா அப்படின்னு சொல்லி அந்த மஞ்சாடி விதைகள்லாம் எடுத்துன்னு வர்றாள். அதெல்லாம் தரையில அப்படியே செதறி ஓடுறது. ஏன்னா பாட்டி கீழே தள்ளி விட்டா இல்ல, உருண்டு ஓடின. கீழே விழுந்த அந்த பாட்டி, ஏ கிருஷ்ணா, என்னால உன்னை பார்க்க முடியலையே, பார்க்க முடியாதா, நான் போயிடுவேன் போல இருக்கே குருவாயூரப்பா அப்படின்னு ரொம்ப மனசு வேதனையோடு அழறாள். இந்த ஏழை பாட்டியின் கண்ணீர் கோவில் பிரகாரத்தின் தரையில விழுந்துதான். கோவிலுக்காக இந்த அலங்காரம் எல்லாம் செய்யப்பட்டு நிக்க வச்சிருக்காள யானை, இந்த யானைக்கு மதம் பிடிச்சிருச்சு. இந்த மதம் பிடித்த யானை அத்தனை காவலாளிகளையும் துவம்சம் பண்ணிடுத்தான். விரட்டி அங்க இருந்த விளக்குகள், பொருட்கள், பூஜை பொருள் எல்லாத்தையும் மிதிச்சு துவம்சம் பண்ணிட்டான், தூக்கி எறிஞ்சுட்டான். இந்த வெளியில் நடக்கும் விஷயம் எதுவுமே தெரியாமல் கோவிலுக்குள் நின்னுட்டு இருந்த ராஜாவுக்கு கோவில் உள்ள இருந்து ஒரு குரல் கேட்கிறதாம். என் மஞ்சாடி விதை எங்கே மன்னா?
அப்படின்னு ஒரு சின்ன பையனோட குரல் கேட்கறதான் கர்ப்ப கிரகத்துக்குள்ள. அதே நேரம் வெளியிலிருந்து யானையின் சத்தம், அது வேற பயங்கரமா கேட்கறதான். காவலையாளின் சத்தம், அவெல்லாம் சத்தம் போடுறாளாம், மன்னா காப்பாத்துங்க மன்னா அப்படின்னு சத்தம். இங்க உள்ள இருந்து இப்படி ஒரு குரல், வெளியில இருந்து இப்படி ஒரு குரல். இதெல்லாம் கேட்டு அலறி அடிச்சுட்டு வெளியில் வந்து பார்க்கிறார் ராஜா. நடந்த எல்லாத்தையும் விசாரித்த போதுதான் அப்புறமா தான் விஷயமே புரிய ஆரம்பிக்கிறது. கீழே சிதறி கிடந்த அந்த மஞ்சாடி விதைகளை எல்லாம் மன்னரே அதை பொறுக்கி எடுக்கிறார். பொறுக்கி எடுத்து அதை கொண்டு அந்த பாட்டியை தேடி கண்டுபிடிச்சு அவங்கள சகல ராஜ மரியாதையோடு கோவிலுக்குள்ள கூட்டிட்டு போய் அவர் கையினாலேயே அந்த மஞ்சாடி விதைகளை குருவாயூரப்பனுக்கு சமர்ப்பணம் பண்றார். அப்படி செஞ்சபாடுதான் வெளியில் மதம் பிடித்த யானை சமாதானம் அடைஞ்சுதான். எப்படி பாருங்க, அன்றையிலிருந்து அன்றைக்கு நடந்த இந்த விஷயம்தான் இன்றைக்கும் கோவிலில் ஒரு பெரிய உருளியில் நிறைய மஞ்சாடை விதைகள் கொட்டி வச்சிருப்பா. இந்த உருளியில் கையை விட்டு இந்த மஞ்சாடி விதைகளை கை நிறைய அள்ளி மனதார வேண்டிண்டு திரும்பவும் அந்த உருளிக்குள் போட வேண்டும். இப்படி செய்தால் நீங்கள் உங்கள் மனதில் உள்ளது எல்லாம் நடக்கும் அப்படின்ற நம்பிக்கை அப்படின்ற நம்பிக்கை நிறைய இருக்கு. இதை யார் கோவிலுக்கு போனாலும் நிச்சயமா இதை பாருங்கோ, இதை பண்ணுங்கோ. உங்க மனசுல என்னெல்லாம் நீங்க நினைக்கிறீங்கோ கண்டிப்பா 8 முறை ஸ்ரீகிருஷ்ணா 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 ஸ்ரீகிருஷ்ணான்னு அந்த மஞ்சாடை விதைகளை அப்படியே கையில அள்ளி அள்ளி திரும்பவும் அதுல போட்டு 8 முறை பண்ணணும். பண்ணினீங்கன்னா நிச்சயமா நீங்க வேண்டின்றது நடக்கும். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா. இப்போ.